வீட்டில் நம்ம டெய்லி கண்டிப்பாக நமக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. விளக்கு பொருத்தி சாமி தரிசனம் செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எத்தனை தெய்வம் இருந்தாலும் நமக்கு அருள் செய்யறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். நீங்கள் உங்கள் வீட்டில் அருளே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு முருகன் பக்கத்தில் கோயில் எதுவும் இருந்தால் தரிசனம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாளாக திருச்செந்தூர் போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு வீட்டில் நன்மையை தரதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. வீட்டில் பச்சை கற்பூரத்தை பொருத்தி நீங்கள் வீட்டில் வணங்குங்க, அது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் திருநீர், உங்கள் குலதெய்வம் கோயில் போயிருந்தாலும் சரி, முருகன் கோயில் போயிருந்தாலும் சரி, திருநீர் தரமான திருநீர் போய் அந்த சாமி பாதத்தில் போட்டுட்டு அந்த திருநீர் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நெத்தியில் வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பூசி நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ துன்பம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த விஷயம் நீங்கி உங்களுக்கு நல்ல அருள் தரதுக்கு இறைவன் வந்து தயாராக உண்டு. எப்படியுமே திருநீர் நமக்கு பூசும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் அவசியம் பண்ணி நீங்கள் கொண்டு வந்து உங்கள் நெத்தி நிறைய பூசுனீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாறும். உங்கள் வீட்டில் வெளிச்சமாக சில விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கிடைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னோட்டி எந்திரிச்சு இந்த திருநீரை அணிஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். முருகன் கோயிலை வந்து நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி முருகப்பெருமானை வந்து மனசார இங்கே பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நல்ல விஷயம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.